தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் களம் ஆய்வறிக்கைகள் அடிப்படையில ஒரு அலசல். குறிப்பா அதிமுக, பாஜக, திமுக இவங்களோட வியூகங்கள், கூட்டணி கணக்குகள்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து தனித்து பெரும்பான்மை கிடைக்கும்னு நம்புறது. அதே சமயம் பாஜகவோட ஆட்சி திட்டம், இது ரெண்டுக்கும் நடுவுல சில முரண்பாடுகள் இருக்கிற மாதிரி தெரியுது.
அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ல தனித்து நின்னு ஒரு நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி முப்பது இடங்கள் வரைக்கும் ஜெயிச்சு ஆட்சி அமைப்பாங்கன்னு EPS நம்புறதான்.
ஆமா,
இதுக்காக கிட்டத்தட்ட நூத்தி எழுபது தொகுதிகள்ல போட்டியிடவும் திட்டம் இருக்குன்னு தெரியுது. இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இதுதான் இப்ப பெரிய கேள்விக்குறி. மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. இதுல நூத்தி எழுபதுல அதிமுக நின்னுட்டா மீதி இருக்கிறது வெறும் அறுபத்தி நாலு இடங்கள் தான்.
ம் அறுபத்தி நாலு.
இந்த அறுபத்தி நாலு இடங்களுக்குள்ளதான் மத்த கூட்டணி கட்சிகளை சமாளிக்கணும். இதுல பாஜக மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது சீட்டு கேப்பாங்கன்னு ஒரு தகவல் சொல்லுது.
அப்புறம் O P S, T T V Dhinakaran, G K Vasan இவங்களையும் பார்க்கணும். ஒருவேளை பாமக, தேமுதிக வந்தா அவங்களையும் இதுக்குள்ள அடக்கணும்.
ஆமா,
பாமக, தேமுதிக மாதிரி கட்சிகள் முன்னாடி எல்லாம் தலா முப்பது சீட்டுக்கு மேல கேட்டிருக்காங்க.
கரெக்ட்.
அப்படி பார்த்தா இந்த அறுபத்தி நாலு இடங்கள் பத்தவே பத்தாதுங்கிறது நல்லா புரியுது.
மிகச் சரியா சொன்னீங்க. சொல்லப்போனா பாமக போன தேர்தல்ல பாஜக விட ஒரு சீட் அதிகமா கேட்டதா உங்க குறிப்புகள்லயே இருக்கு பாருங்க.
ஆமா.
இந்த நிலைமையில EPS தரப்பு சொல்ற இந்த நூத்தி எழுபது பிளஸ் கணக்கு வந்து கூட்டணி கட்சிகளை எப்படி திருப்திப்படுத்தும்? இது ரொம்ப கஷ்டமான விஷயம். அவர் பத்தொன்பது எண்பது தேர்தல் ரிசல்ட்டை உதாரணம் காட்டினாலும் இன்னைக்கு அரசியல் சூழல் வேற, கட்சிகளோட எதிர்பார்ப்பும் வேற.
சரி, இந்த சூழல்ல தான் பாஜகவோட நிலைப்பாடு ரொம்ப முக்கியமாகுது. அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி தான் நடக்கணும்னு உறுதியா இருக்கிறதா நீங்க பகிர்ந்த சில கட்டுரைகள் சொல்லுது.
ஆமா,
ஆனா EPS அதை வெளிப்படையா மறுக்கிறாரு. அப்போ பின்னணி என்னவா இருக்கும்?
இங்கதான் சில யூகங்கள் எல்லாம் வருது. EPS டெல்லியில அமித்ஷாவை ரகசியமா சந்திச்சார்னோ, அப்போ சில நிபந்தனைகளுக்கு ஒருவேளை ஒப்புக்கிட்டு இருக்கலாம்னோ, இத முதலமைச்சர் ஸ்டாலின் கூட சட்டமன்றத்துல கொஞ்சம் சூசகமா சொன்னதையும் நீங்க மென்ஷன் பண்ணிருக்கீங்க. இது உறுதியான தகவல் இல்லைனாலும் அரசியல் வட்டாரத்துல இது பேசப்படுது.
பாஜக கையில வேற என்ன பிளஷர் இருக்கலாம்? உங்க குறிப்புகள்ல தேர்தல் ஆணைய புகார்கள் பத்தி நல்ல டீட்டெயில்டா இருக்குதே.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தேர்தல் ஆணையத்துல இபிஎஸோட பொதுச் செயலாளர் பதவிக்கு எதிரா O P S, K C Palaniswami, Pugazhendhi, Suriyamoorthy, Ramkumar ஆதித்தன்னு பலர் புகார் கொடுத்திருக்காங்க. இப்போ தேர்தல் நேரம் நெருங்கும் போது ஒருவேளை ஆணையம் வந்து இந்த பதவி செல்லாதுன்னோ அல்லது அதிமுகவோட அந்த பெரிய பலம் இரட்டை இலை சின்னம் அத முடக்கவோ,
இல்லனா OPS தரப்புக்கு, அதாவது ஒருங்கிணைப்பாளர் அடிப்படையில கொடுக்கவோ முடிவு செஞ்சா?
ஆமா, அப்படி செஞ்சா அது இபிஎஸ்க்கு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். இத வந்து பாஜக ஒரு அழுத்தமா பயன்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் நோக்கர்கள் கணிக்கிறாங்க.
இது உண்மையிலே ஒரு பெரிய சிக்கல் தான். அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியோட முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறதுல கூட மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா அந்த கேள்வியும் எழுந்து நிக்குது.
ஒருவேளை அது இபிஎஸ்ஆ இல்லாம பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையா கூட இருக்கலாம்னு ஒரு பேச்சு அடிபடுறதா சில நியூஸ் ரிப்போர்ட் சொல்லுது.
ஓஹோ.
இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் தான். ஆனா இபிஎஸ் தரப்புக்கு இது கூடுதல் அழுத்தத்தை கொடுக்கும்.
ஆமா, அதிமுக கூட்டணியோட குழப்பம் மற்ற கட்சிகளுக்கு பேரம் பேச நல்ல வாய்ப்பு கொடுக்கும்.
கண்டிப்பா, அவங்களோட பேரசக்தி அதிகரிக்கும்.
ஆக நாம பார்த்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் ரொம்ப சிக்கலான கணக்குகளை வச்சிருக்குன்னு தெரியுது. இபிஎஸோட தனிப்பெரும்பான்மை ஆசை, பாஜகவோட கூட்டணி கட்டாயங்கள், தேர்தல் ஆணையத்தோட கையில இருக்கிற அந்த இரட்டைலை விவகாரம்,
அப்புறம் திமுகவோட வியூகங்கள், மத்த கட்சிகளோட நிலைப்பாடு, இப்படி பல ஃபேக்டர்ஸ் ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சிருக்கு.
ஒருவேளை இந்த அதிமுக சின்னம் விஷயத்துல சிக்கல் வந்து பாஜகவோட அழுத்தமும் அதிகமானா எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுப்பார்?
ம்.
அவர் நிபந்தனைகளுக்கு சரி சொல்லுவாரா, இல்ல தனி வழி மாதிரி வேற பாதையை தேர்ந்தெடுப்பாரா? இது தமிழ்நாடோட அரசியல் எதிர்காலத்தை இப்படி மாத்தும். இத பத்தி தொடர்ந்து வர்ற செய்திகளை நம்ம கவனிக்கலாம்.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.